இன்று கோட்டைமேடு பகுதியில் கிரீன் கார்டன் குடியிருப்பு பகுதியில் ஹவுசிங் யூனிட் இங்கிருக்கும் மக்களுக்கு நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக அனைத்து மக்களும் கிறிஸ்துவ, இந்து, இஸ்லாமியர்களுக்கு சுமார் 5000 குடும்பங்களுக்கு இன்று biriyani வழங்கப்பட்டது. இந்த விழாவில் பல்சமய நல்லுறவு இயக்கம் ஃபாதர் வந்திருந்தாங்க, பிபி அருள்குமார் சார் வந்திருந்தாங்க. இது மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக இந்த நாட்டில் சகோதரத்துவத்தை எப்பொழுதும் நாங்கள் தூக்கி பிடிக்கிறோம். தமிழ்நாடு தான் முதன்மையாக இருக்கிறது. அதன் பிரகாரம் இன்று ஒரு அனைத்து மக்களுக்கும் இந்த உணவு கொடுத்ததில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு நாட்டில் ஒரு இன்றைய தேதியில் ஒரு மாற்றத்திற்கான ஒரு ஆட்சி வேண்டும். அது மத நல்லிணக்க ஆட்சி வேணும், சமய சார்பற்ற ஆட்சி வேண்டும். இந்திய கூட்டணி அப்படி என்கிறது மத சார்பற்ற ஆட்சி. அந்த கூட்டணிக்கு நாம் எல்லாம் வாக்களிக்கணும் என்று இந்த இடத்தில் நாங்கள் எல்லாம் கூறிக்கொள்கிறோம்.
திருநாளாம் ரமலான், புனித ரமலான் திருநாளில் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களுக்கும் biriyani வழங்கும் விழாவை ஏற்பாடு செய்துள்ள கிரீன் சிட்டி கிரீன் கார்டன் நண்பர்கள் குழுவுக்கு முதலில் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈகை திருநாள் என்பதை நிரூபிக்கும் விதமாக அனைத்து மதத்தினரையும் சகோதரத்துவத்துடன் வாழ இன்று தேசம் ஒரு அபாயகரமான நிலையில் இருக்கும் நிலையில் சகோதரத்துவத்தையும் அன்பையும் வளர்த்திடும் விதமாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்தவர்களுக்கு என் வாழ்த்துக்களும் நன்றியும். இந்த நிகழ்வில் பங்கேற்றமை எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் பெருமையும் அளிக்கின்றது. நன்றி.
அனைவருக்கும் இனிய ரமலான் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று மத நல்லிணக்கம் ramzan biriyani வழங்கும் நிகழ்ச்சியை Ukkadam housing unit green garden குடியிருப்பு வாசிகளுக்கு 500 குடும்பங்களுக்கு இன்னைக்கு வழங்கப்பட்டோம். இந்த விழாவில் பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரஃபீக் ஆஜியார் அவர்கள் கலந்து கொண்டார்கள். தர்கத்துல் இஸ்லாம் சாஃபியா ஜமாத்தின் ஆஜியார் இனாயத்துல் ஆஜியார் கலந்து கொண்டாங்க. சிஎஸ்ஐ சர்ச்சோட இவர் ரமேஷ்குமார் அவர்கள் கலந்து கொண்டாங்க. இந்த விழாவை அனைத்து மதங்களுக்கும் ஜாதி வேறுபாடு பார்க்காம எல்லாத்துக்குமே இலவச biriyani வழங்கும் நிகழ்வாக நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.